vignesh shivan nayanthara திருமண ஆவணப்பட விவகாரத்தில் தனுஷும் நயன்தாராவும் பெருந்தன்மையுடன் விட்டுக் கொடுத்து நட்பு பாராட்ட வேண்டும் என்று இயக்குநர் ஆர் கே செல்வமணி வலியுறுத்தியிருக்கிறார். news eighteen tamil தொலைக்காட்சிக்கு தொலைபேசி வாயிலாக பேசியவர் தனுஷும் நயன்தாராவும் சிறந்த மனிதர்கள் என்றும் கூறியிருக்கிறார்.
இது எது மாதிரியான இது? ஏன்னா தனுஷும் வந்து நான் வந்து ரொம்ப நட்பா பழகக்கூடியவர், ரொம்ப வந்து எல்லாரோட ஃப்ரெண்ட்லியா இருப்பாரு, டவுன் டு எர்த் இருப்பாரு, பெரும்பாலும் யாரோட வந்து பகைமை பாராட்ட மாட்டாரு. அது எதனால இந்த முரண்பாடு அவங்களுக்குள்ள ஏற்படுதுன்னு தெரியல. இது வந்து ஒரு பெரிய ம தனுஷ் வந்து ஒரு கூட பழகுறவங்களோட இல்லை வந்து இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்களோட ஒரு மன வருத்தம் அளவுல மட்டும் அவர் எடுத்துக்கணும். இது வந்து ஒரு தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியாவோ இல்லை எதிரான செயலாவோ, ஏன்னா இந்த துறையில நாங்க வந்து எவ்வளோ இது பார்த்துருக்கோம். அவங்க வந்து மறுபடியும் அவங்க வந்து கொஞ்ச நாள் கழிச்சு நண்பர்களாவாங்க. இந்த சின்ன இண்டஸ்ட்ரி இது எல்லாரும் நம்ம ஒருத்தர் ஒருத்தர் பார்க்க வேண்டியிருக்கும். அதனால வந்து எனக்கு தனுஷ் மேல வந்து இந்த கோபம் அவங்க வர வேண்டிய இதுவும் இல்லை. அதனால அதுக்கு உண்டான காரணம் அவங்க வந்து வெளிப்படையா வந்து சொல்லியிருக்காங்க. பெரும்பாலும் தனி அவரும் வந்து ஒரு டைரக்டருங்கிறத தாண்டி ஒரு நடிகரா இருக்கிறதால ரெண்டு பேருமே வந்து உணர்வுபூர்வமானவங்களாயிட்டாங்க இப்போ வந்து. அதனால வந்து ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ சம்திங் வந்து அவங்களுக்குள்ள மன வருத்தத்தை ரெண்டு பேரும், அவர் சைடும் ஒரு நியாயம் இருக்கும், இவங்க சைடும் ஒரு நியாயம் இருக்கு. நயன்தாராவோட வலி வந்து ரொம்ப அதிகமா தெரியுது, ஒரு பெண்ணோட வலிங்கிறதால அந்த வலி அதிகமா தெரியுது. அவங்க என்னவா இருந்தாலும் வந்து தனுஷ் வந்து என்னோட சகோதரரோட மகன், என்னோட நல்ல நண்பர். அதனால வந்து அது ஒரு பெருந்தன்மையோட இதை வந்து எடுத்துக்கிட்டு இது ஒரு பெரிய விஷயமா இல்லாம கடந்து போய் நட்பு பாராட்ட வேண்டும் என்பதே வந்து ஒரு இயக்குனரா நான் வந்து ரெண்டு பேரும் வைக்கிற வேண்டுகோள்.
எல்ஐசி பட தலைப்பை அனுமதியின்றி விக்னேஷ் சிவன் பயன்படுத்தி தனக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தியதாக தயாரிப்பாளரும் இசையமைப்பாளருமான ss kumaran குற்றம் சாட்டியிருக்கிறார். பூ, களவாணி உள்ளிட்ட படங்களுக்கு இசையமைத்த ss kumaran இயக்குநர் விக்னேஷ் சிவனை கண்டித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் மூன்று வினாடி காட்சிக்காக நஷ்டஈடு கேட்ட தனுஷ் மீது வெகுண்டெழுந்த நயன்தாராவுக்கு அவரது கணவர் விக்னேஷ் சிவன் தனது அனுமதியின்றி எல்ஐசி தலைப்பை பயன்படுத்தியதை அறிந்திருப்பீர்களா என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். எல்ஐசி என்ற தலைப்பை விக்னேஷ் சிவன் கேட்டு தான் வழங்காத நிலையிலும் அதனை பயன்படுத்தி படத்தை விளம்பரப்படுத்தியது எந்த வகையில் நியாயம் என்றும் ss kumaran கேள்வி எழுப்பியுள்ளார். எல்ஐசி தலைப்பை வழங்க முடியாது என்று நேர்மையான முறையில் பதிலளித்தும் அதிகாரத்தன்மையுடன் அதே தலைப்பை தன் படத்திற்கு விக்னேஷ் சிவன் வைத்ததாக ss kumaran குற்றம் சாட்டியிருக்கிறார். தன்னை விட பலம் பொருந்தியவர்களிடம் இரண்டு ஆண்டுகள் பொறுமையோடு அனுமதி கேட்ட விக்னேஷ் சிவன் எளிய சிறிய படைப்பாளிகளான தன்னிடம் எதேச்சை அதிகாரத்தோடு நடந்து கொண்டதாக குறிப்பிட்டிருக்கிறார். தற்போது வரை அந்த தலைப்பினால் ஏற்பட்ட மன உளைச்சல் தன்னையும் தனது படத்தையும் பாதிப்பதாக ss kumaran தெரிவித்திருக்கிறார். படைப்புகளை இலவசமாக பயன்படுத்திக் கொள்ள முயற்சிப்பதன் மூலம் படைப்புலகிற்கு மிக மோசமான வழிகாட்டியாக நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் இனங்கண்டப்படுவார்கள் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்.